சஜிதா சஹவின் சட்டம் தொடர்பாக நீங்கள் விளக்கம் அளிக்கும்போது இரண்டு வகையான சஜிதா சஹு இருக்கிறது. ஒன்று சலாம் கொடுப்பதற்கு முன் முன்பு, இன்னொன்று சலாம் கொடுக்க பின்பு என்று கூறியதை கேட்டேன். எனது கேள்வி, நான் ஒன்றை மறந்துவிட்டேன். சலாம் கொடுப்பதற்கு முன் ஞாபகம் வந்தால் சலாம் கொடுத்து விட வேண்டும், சஜிதா செய்ய வேண்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறார் முசம்மில்ங்கிறவர் கேட்குறார். அதாவது சஜிதாவை பொறுத்த வரைக்குங்க அதில் ரெண்டு விஷயத்தையும் விளங்கிக்கணும். சஜிதா சஹுன்னு சொன்னால் மறதியாக ஒன்றை வந்து விட்டுட்டு அதை செய்யாமலேயே நம்ம தொழுகையை முடிச்சிருக்கணும். யாவும் வந்துட்டு அங்கே கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கிடையாது. உதாரணமாக வந்து நீங்கள் ரெண்டாவது ரக்காத்தில் உட்காரல, நாலு ரக்கா தொழுகை, ரெண்டாவது ரக்காத்தில் உட்காரணும். உட்காராமல் அல்லாஹ் அக்பர்னு எந்திரிக்கிறீங்க. எந்திரிச்ச உடனே மக்கள்லாம் சுபஹான் அல்லான்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரிவர்ஸாக வந்து உட்காந்துட்டீங்க. இதுக்கு சஜிதா கிடையாது. ஏன்னா நீங்கள் எதையும் விடலை, அதை வந்து டக்குன்னு சரி பண்ணிக்கிட்டீங்க. அங்கனுக்குள்ளேயே சரி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு சஜிதா கிடையாது. நீங்கள் வந்து அது இருப்புங்கிற விட்டுட்டு ரெண்டாவது ரக்காத்து எந்திரிச்சிங்க, மக்கள்லாம் சும்மா இருந்துட்டாங்க. மூணு ஓதுனீங்க, நாலு ஓதுனீங்க, அப்புறம் ச கடைசியில் பார்த்தீங்கன்னா அத்தஹியாத்தில் நம்ம இருப்பு இருக்கலைன்னு இப்போ யாபத்தில் வருது. அப்போ தான் அந்த விட்டதுக்கு தான் சஜிதா, விட்டதுக்காகத்தான் சஜிதா செய்யணும். ஒன்று கூட செஞ்சுருக்கணும் அல்லது குறைய செஞ்சுருக்கணும். கூடுதல் பண்ணாலும் அதுக்கு சஜிதா இருக்கிறது, குறைச்சிட்டாலும் சஜிதா இருக்கிறது. இதில் அந்த தொழுகையில் இருக்கும் பொழுதே கரெக்ஷன் பண்ணி சரி பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அதுக்கு சஜிதா சவு கிடையாது. அதான் கரெக்ட் பண்ணிட்டோமே, அதுக்கு வந்து சஜிதா சவு கிடையாது. இதை விளைக்கிறதுக்கு என்னன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரியில் வந்து எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸில் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லொஹர் தொழுதார்கள், மக்களுக்கு தொழுவித்தார்கள். அப்போ இரண்டாம் ரக்காத்தில் உட்காராமல் எழுந்து விட்டார்கள். ஃபகாம ஃபிர் ரக்காத்தனில் ஊலையைனில் லம் யஜ்லிஸ், உட்காராமலேயே ரெண்டாவது ரக்காத்தில் எழுந்து விட்டார்கள். எழுந்த உடனே மக்கள் தஸ்பீ சொல்லி அவங்களுக்கு யாபப்படுத்தலை, மக்களும் சேர்ந்து எந்திரிச்சிட்டாங்க. ரெண்டாவது ரக்காத்து இருப்பு செய்யவே இல்லை. அதுக்கப்புறம் ஹத்தா இதை கலா சலாத்த தொழுகையை முடித்த பிறகு ஒன் தல்லர நாசு தஸ்லீமஹு, ரசூல்லா இப்போ சலாம் கொடுக்க போகிறாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது ரசூல்லா என்ன செய்கிறாங்க, கப்பர் அல்லாஹ் அக்பருங்கிறாங்க. ஓஹோ ஜாலி உட்கார்ந்த மேனிக்கே என்ன செய்கிறாங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லிவிட்டு ஃப சஜத சஜித தைனி, ரெண்டு சஜிதா செய்தார்கள். கபுல ஐயு சல்லிம, சலாம் கொடுக்குறதுக்கு முன்னாடி சஜிதா செய்து விட்டு சும்மா சல்லம சலாம் கொடுக்குறாங்க. அப்போ அத்தையாத்து ஓதலைங்கிற ஒரு விஷயம், அத்தையாத்தெல்லாம் ஓதி முடிச்சுட்டு சலாம் கொடுக்குற நேரத்தில் ரசூலுல்லாஹ்க்கு ஞாபகம் வந்துருச்சு, நாம் இந்த இருப்பை விட்டுட்டோம், விட்டு அங்கே கரெக்ட் பண்ணலை, விட்டுட்டோம், மொத்தமாக விட்டுட்டோம். விட்டதுனால என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் சலாம் கொடுக்குற டைம் வரும்போது சலாம் கொடுக்காம அல்லாஹ் அக்பருங்கிறாங்க. அமல் மக்களும் அல்லாஹ் அக்பர் சொல்லியிருப்பாங்களா, அல்லாஹ் அக்பர் சொன்னவொன்னே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அப்புறம் ரெண்டு சஜிதா செய்கிறாங்க.
அந்த விட்டதுக்கு பதிலாக இது, அந்த இருப்பை விட்டீங்கல்ல, அதுக்கு பதிலாக இந்த ரெண்டு சஜிதா செஞ்சுட்டாங்க. செஞ்சுட்டு அப்புறம் சும்மா சல்லம. அப்போ சலாத்துக்கு முந்திங்கிறது இதுதான். சலாத்துக்கு முந்திங்கிறது நீங்கள் குறைத்து விட்டால், அதாவது ஒரு விஷய தொழுகையில் ஒன்று அத்தையாத்து இருப்புங்கிறத குறைச்சிட்டார்ல இவர், ரசூல்லா குறைச்சிட்டாங்க. குறைச்சிட்டிங்க என்று சொன்னால் அதை செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் சலாம் கொடுங்க. இது ஒரு ஹதீஸு. இன்னொரு ஹதீஸு புகாரில் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தாறில் என்ன வருதுன்னு கேட்டால், கூட்டுறது, கூட்டுற ஒன்று அதிக தொழுகையில் வந்து குறைக்கிறதுக்கு பதிலாக அதிகமாக்கிறது. அது எப்படின்னு கேட்டால் வந்து ரசூல் சல்லாசன் லொஹர் தொழுகையை அஞ்சரை காத்து தொழுகிறாங்க. அப்போ நாலு விட்டுட்டு அஞ்சுக்கு எந்திரிக்கும் போது சஹாபாக்கள் தஸ்பீ சொல்லி அவங்கள உட்கார வச்சிருக்கணும். அவங்க தஸ்பீயும் சொல்லலை, எல்லோரும் சேர்ந்து அஞ்சுக்கு எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்ச உடனே ரசூல்லாட்ட பிறகு பிறகு கேட்குறாங்க, தொழுது முடித்த உடனே கேட்குறாங்க, அசீத ஃபி சலாத்தி, தொழுகையில் எதுவும் ஜாஸ்தியாக போச்சா, நீங்கள் அஞ்சு தானே தொழுவிச்சிருக்கேன்னொடனே அப்படியான்னு சொல்லி என்ன செய்கிறாங்க ரசூல் சல்லாஹ் சலாம்லாம் கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு ரெண்டு சைதா செஞ்சார்கள். அப்போ கூட்டுனதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா சலாம் கொடுத்த பிறகு சைதா செஞ்சார்கள்ங்கிற ஒரு விஷயம் இந்த ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தாறாவது ஹதீஸில் இருக்குது. அதே மாதிரி வந்து அதுக்கடுத்து இது இது வந்து அஞ்சு ரக்காத்தை நாலுக்கு பதிலாக அஞ்சு தொழுதுக்குரிய சம்பவம். ஒரு தடவை என்ன செய்கிறாங்கன்னா குறைச்சி தொழுது விட்டாங்க ரக்காத்தை. நாலுக்கு பதிலாக மூணுன்னு வச்சுக்கிறோம், ஏதோ ஒன்று குறைச்சிட்டாங்க. இது நானூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ குறைச்சி தொழுத உடனே சஹாபாக்கள் கேட்குறாங்க, கசுரத்தி சலாத்து, அல்லாவுடைய தூதரே தொழுகை நீலேருந்து சுருங்கி போயிடுச்சா கேட்குறாங்க. இல்லைப்பா சுருங்கலையே என்னொன்னு நான் மறக்கவும் இல்லையேங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சொல்கிறாங்களே என்னொன்னே அப்படியான்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் கம்மியாக தான் தொழுதிங்க, நாலு ரக்காத்துக்கு பதிலாக மூணு தான் ரெண்டு தான் தொழுதிங்க, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று குறைச்சிட்டாங்க. நாலு ரக்காத்துக்கு பதிலாக நீங்கள் குறைச்சி தொழுதுட்டீங்கிறாங்க. உடனே ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, அது எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துருச்சு. நடந்த உடனே ஒத்த கத்தம முன் சென்றார்கள். சல்லா மாத்திரக்க விட்டதை தொழுதாங்க. அந்த ரெண்டு ரக்காத்தை ஒரு ரக்காத்தை விட்டுருப்பாங்கல்ல, குறைச்சாங்கல்ல, அதை தொழுதாங்க. தொழுதுட்டு சும்மா சல்லம பிறகு சலாம் கொடுத்து விட்டார்கள். சலாம் கொடுத்துட்டு இது அந்த அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டாங்க. சும்மா கப்பரை பிறகு தக்பீர் செஞ்சு ஓ சஜத மிஸ்ல சுஜூதி, முந்தி சொன்ன அந்த சஜித அளவுக்கு சஜிதா செஞ்சார்கள். அத்தோல் அதை விட பெருசாக செஞ்சார்கள். சும்மா ரஃபா ராசஹு, பிறகு தலையை உயர்த்தி தக்பீர் சொல்லி சும்மா கப்பரை தக்பீர் சொல்லி சஜிதா செஞ்சார்கள். செஞ்ச உடனே பிறகு என்ன செஞ்சாங்கன்னா சலாம் கொடுத்தார்கள் அப்படின்னு வருது. அப்போ எதை குறைச்சிட்டாங்களோ அந்த குறைச்சதை நிறைவு செய்கிறாங்க. முதல்ல நிறைவு செஞ்சுட்டு ஒரு சலாம் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு நம்ம மறதியாக தானே இதை செஞ்சோம், விட்டுருக்குறோம், அதனால தானே இப்போ பின்னாடி தானே மக்கள்லாம் சுட்டி காட்டணுன்னா செய்கிறோம் அப்படிங்கிறக்கா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ரசூல் சல்லாஹ் அதுக்கு ரெண்டு சைதாவை செஞ்சு அதுக்கு தக்பீர்லாம் சொல்லி சலாம் கொடுத்தாங்கன்னு வருது. அதனால் நம்ம விட்டுட்டோம் என்று சொன்னால் யாவும் வந்துச்சுன்னா என்ன செய்யணும், அதை செஞ்சுட்டு சதா செய்யணும். செஞ்சிடணும் அந்த செயலை, எதை விட்டுட்டோமோ அதை வந்து செஞ்சு விட்டு சதா செய்யணும்.